வணக்கம் தலைவரே.
வணக்கம்பா.
தேர்தல்லாம் நெருங்கிட்டு இருக்கு, ஓட்டு போட போற மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க தலைவரே?
ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களுக்கு என்ன செஞ்சோம்?
ஒன்னும் செய்யல.
அதேதான் இப்பவும்.
சூப்பர் தலைவரே, உங்க கட்சியில ஆசிரியர் அணியை உருவாக்கிட்டு இருக்கீங்களாமே, எதுக்காக?
எதிர்கட்சிகளுக்கு பாடம் கத்து கொடுக்கத்தான்.
அருமை தலைவரே. நீங்க உங்க ஆட்சியில போட்ட எல்லா ரோடும் குண்டு குழியுமா இருக்கே, ஏன்?
பா, ரோடு ஒழுங்கா இருந்தா நம்ம ஆளுங்க ஓவர் ஸ்பீட்ல போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்கப்பா, அதுக்கு தான்.
தலைவரே, நீங்க ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை தூக்கிட்டு போனதா ஒரு தகவல் வந்துச்சே.
ஆமாப்பா, எனக்குன்னு ஒரு பாலிசி இல்லைன்னு யாராவது கிண்டல் பண்ணிடக்கூடாதுல, அதுக்கு தான்.
தலைவரே, உங்க சொத்து விவரங்களை வெளியிடுவோன்னு எதிர்கட்சி அறிவிச்சிருக்காங்களே, நீங்க ஏன் என்ன அமைதியாவே இருக்கீங்க?
அவங்க அறிவிக்கிற சொத்து லிஸ்ட்டை வச்சுதான் என்கிட்ட இருக்க சொத்து லிஸ்ட்டை செக் பண்ணலான்னு இருக்கேன், அதான்.
தலைவரே, உங்க கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் பலமான விருந்து வச்சீங்களாமே.
ஆமாப்பா, எங்க கூட்டணி ஒரு உணவுபூர்வமான கூட்டணிப்பா.
உணவு பூர்வமானவா? தலைவரே, நீங்க இன்ன வரைக்கும் எத்தனை மறியல் பண்ணிருக்கீங்க?
சமையலறையில வறுவல், பொரியல், அவியல் செய்யவே எனக்கு நேரம் சரியா இருக்கு.
தலைவரே, நீங்க படிக்கிற புக்கில் எல்லாமே சென்ட் அடிச்சுக்கிறீங்களாமே, ஏன்?
எனக்கு படிப்பு வாசனை ரொம்ப கம்மிப்பா, அதான்.
தலைவரே, உங்க கட்சியோட கொள்கைகளை பத்தி 3 வரியில விளக்குங்க பாப்போம்.
செயற்குழு, பொதுக்குழு, காலில் விழு.
சூப்பர் தலைவரே, சூப்பர். உங்க பேட்டிக்கு ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு போனா மட்டும் பத்தாது, மறக்காம லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.